Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் பேக்குக்கு எடுத்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காவும் வெள்ளை உளுந்தும் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த உளுந்தை வந்து நம்ம இந்த தேங்காய் பாலில் வந்து ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் அரை முறையில் பாதி வந்து நான் வந்து தேங்காய் வந்து சில்லு எடுத்து வச்சுட்டேன். இதை கட் பண்ணி ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா தேங்காய் பால் எடுத்த பிறகு தேங்காய் பாலை வச்சு இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஜாஸ்தியெல்லாம் தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாம். ஓரளவு நமக்கு வந்து தேங்காய் பால் எடுக்கிற அளவு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டி ஃபில்டர் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த சாறை எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம உளுந்தை வந்து ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா உளுந்து இதில் சேர்த்துடலாம் தேங்காய் பாலோட. இப்போ நான் உளுந்தை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன் நான். ஏன்னா இதில் வந்து அழுக்கு இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து உளுந்தை கழுவுறது. இப்போ வந்து உளுந்து வந்து நான் 4 ஸ்பூன் அளவு நான் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ கழுவினதை அப்படியே நம்ம வந்து உளுந்தை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து ஊற விட்டுருங்க. ஒரு 6 மணி நேரம் ஒரு 7 மணி நேரம் நல்லா வந்து உளுந்து ஊறட்டும். தேங்காய் பால்லே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த தேங்காய் பால்லே வந்து இந்த உளுந்து நல்லா ஊறி வந்த பிறகு நம்ம வந்து ஹேர் பேக்காக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் வந்து நைட்டே வந்து என்ன மறுநாள் நீங்கள் ஹேர் பேக் போடுறதா இருந்தால் நீங்கள் நைட்டு என்ன செஞ்சுக்கோங்கன்னா ஊற வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறிச்சுன்னா நல்லா வந்து நமக்கு வந்து ஊறிடும். இப்போ உளுந்து நமக்கு நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பேஸ்ட் பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பெங்களூர் கிளைமேட் பாருங்கங்க, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னும் மழை காலையில இருந்து பேஞ்ச மழை தான் பெஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்க. இப்போ நல்லா சாரல் அப்படியே பேஞ்சிட்டே இருக்குது பாருங்க. அந்த சைடு நம்ம போனோம் அப்படின்னா எங்களுக்கு அந்த ஏரி மாதிரி இருக்கும். அதுல நடந்து போற மாதிரி நல்லா வாக்கிங் எல்லாமே போட்டிருப்பாங்க. சூப்பரா இருக்கும். ஓகேங்க, இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம இப்போ ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடுவோம். சூடாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து ஆற விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். ஸ்கேல்ப்ல நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா வந்து நம்ம ஆயிலை ஊற விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் எப்போதும் போல நம்ம எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஸ்கேல்ப்ல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப மெல்லிசா ஒரு திண்ணமே இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க இந்த ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் நல்லா வந்து ஸ்கேல்ப்ல நல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீதத்தை வந்து நீங்க ஹேர் ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணிருங்க. இப்போ நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டு மைல்டா வந்து ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. இன்னும் நமக்கு வந்து படாத, நம்ம மசாஜ் கொடுக்க வரப்ப நமக்கு வந்து இந்த படாத இடங்கள்லாம் நல்லா வந்து ஃபுல்லா வந்து அப்ளை ஆயிரும். அப்ளை பண்ணிட்டு அப்படியே லைட்டா மசாஜ் கொடுத்து கொடுத்தே நீங்க வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மேல ஃபுல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஹேருக்கு தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இப்போ அப்படியே மீதம் இருக்கிறத அப்படியே ஹேர் ஃபுல்லாமே நல்லா முனி வர நம்ம வந்து அப்ளை பண்ணிடுவோம். முனி வர என்ன பண்ணிருங்கன்னா இப்போ நான் ஃபுல்லாமே அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அப்ளை பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து கொண்டை போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. இது காயவும் நமக்கு வந்து கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும், ஏன்னா நம்ம உளுந்ததுனால. ஆனா நம்ம கோகனட் பால் வந்து என்ன செய்யணும்னா நல்லா வந்து ஒரு இது கொடுக்கும் நமக்கு ஹேருக்கு. அதனால அரை மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற விட்டுருங்க. ஊற விட்ட பிறகு நீங்க வந்து ஷேக்கா போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிருங்க.
இப்போ நான் வந்து அப்படியே வந்து ஊற விட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ அப்படியே நம்ம வந்து விட்டுறலாம். மீதி இருக்கிறத அப்படியே நீங்க மேல் டாப்ல நீங்க ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை அப்படியே ஊற விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து எவ்வளோ சாஃப்டா எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு பாருங்க. நம்மளுடைய ஹேர் வந்து பார்க்கறதுக்கே நல்ல ஒரு சூப்பராக ஒரு சைனிங்காக இருக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முடி வந்து நல்ல ஒரு திக்னஸாகவும் தெரியும். இந்த ஹேர் பேக் வந்து நீங்க வாரத்துக்கு 2 முறை கூட நீங்க யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பா இந்த ஹேர் பேக் நீங்க யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா லைக் தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.